ம்.
வா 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 வரேன் வரேன். அது படி வா. வா, அங்க இங்க. ஆ, நீ எங்க பார்த்துட்டு.
சரி ஜோக்கரா. ம். நீ பாரு.
சேனலா
பாக்குறியா? பாரா.
என்ன பண்றீங்க?
ம்.
ஹாய், வணக்கம் வணக்கம். வாடா, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. வணக்கம் நண்பர்களே. உட்கார்றா, அணக்கூடாது லைவ்ல.
லைவ்.
ஆ வணக்கம் நண்பர்களே. உங்கள் தம்பி வந்து மாலை போட்டிருக்கான் ஐயப்பன் கோயிலுக்கு. எப்படி இருக்கீங்க? ஜனவரி ஒன்றாம் தேதி ம மலைக்கு போகிறாரு ஐயப்பன் கோயிலுக்கு. எங்கள் தம்பி தான்.
இங்க ஒருத்தர் தூங்குறாரு.
இன்னொரு தம்பி தூங்குறாரு.
மூன்று வேளையும் நன்றாக சாப்பிடுவார், நன்றாக தூங்குவார்.
ம் சென்னையில் சப்பரப்பட்டில் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம்.
கம்பெனி பேரு தன்ராஜ் பூல்சந்த்.
ம் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் ஒரு ஆடு கூட பறக்கலை.
வணக்கால்.
கொஞ்சம் தமிழில் கொஞ்சம் தமிழில் மெசேஜ் பண்ணுங்கப்பா. தமிழ் தான் தெரியும் நம்மளுக்கு. தமிழில் பேசுங்க. I don't know English. ம் ரெண்டு பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ம்
நாலு.
நாலு பேரும் இருக்காங்க. ஹாய், நம்மள்ட்ட கொஞ்சம் பேசுங்க. இந்த தம்பி பயந்து உட்காந்துருக்கிறான்.
எப்பா லைவ் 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 தான்ப்பா.
லைவ்ல வீடியோ போடுறது என்ன பயப்படுங்க?
போ விடுப்பா, நீ போப்பா அப்படி. மணி வாசல் கொடுப்பா லைவ்.
எதுக்கு பயப்படுறான்னு தெரியலப்பா. லைவ்னாவே பயந்து ஓடுறானுங்க எல்லாரும். என்ன காரணம் ஒன்றுமே புரியல. தமிழில் மெசேஜ் பண்ணுங்கப்பா. சக்கரா, நம்ம சேனலை காட்டு.
ஆ
அதில் என்ன மெசேஜ் காட்டு. புரியுதா இல்லையா?
இருப்பா, எங்க போனாலும் சீக்கிரமா இருக்கும்.
நல்லா வரும்.
ஒரு தான்
எங்கேருந்து பார்க்குறீங்க? என்ன ஊர்
நவ.
சொல்லுங்க. ம்.
என்ன
Food food that better home home
என்னது?
food that better home made.
அதுக்கு அதுக்கு மெசேஜ் பண்ணு. அது சொல்லுங்க.
என்ன மேடம்?
வாடா.
வரேன் போகிறேன்.
ஹாய் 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 ஹாய். தமிழில் மெசேஜ் பண்ணுங்க. எல்லாம் ஹாய் ஹாய்னு இங்கிலீஷ் தான் அனுப்பிச்சுட்றீங்க. நீங்கள் தான் ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணுறீங்க. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள் நண்பா. தமிழில் மெசேஜ் பண்ணுறதுக்கு நிறைய வழி வழிகள் இருக்குது. எனக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்னா, கூகுள் டிரான்ஸ்லேஷனில் போயிட்டு அதை டைப் பண்ணிட்டு இங்கே வந்து போடுவேன். அதை அப்படியே ட்ரை பண்ணிட்டு சும்மா வாயில சொன்னால் வந்துடும்.
உக்காரா சக்கார கொஞ்சம் லைல.
ஓ நான் போறேன். கம்முனா.
என்ன முந்நூற்றி ஒரு ஜனம் போட்டோம். நான் ஒத்துக்கிறேன். என்ன ரெண்டு சப்பாத்தி ஒரு நைஸு தோசை சாப்பிட்டேன். வர ஒரு பீரா வாங்கிட்டு வந்தேன், சாதா சீப் பீரா. அதை சாப்பிட்டு உங்களுக்கு லைவ் போட்டு பேசிகிட்ருக்கிறேன். இப்போ யார் பார்த்துட்ருக்கீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்க, சொல்லுங்க நண்பா. ஏ கொசு ஏற்ற விடடா சக்கரை கொசு
ம்
கொசு ஏற்ற விடடா கொசு இருக்குடா. ஹாய் நண்பா, இது தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம் ரெண்டு பேரும். ஹரு ஹாய் ஹாய் போட்டால் என்ன பேசுறது சொல்லுங்கள், என்ன பண்ணுறது? எங்கடா என் பாய்?
எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். சொல்லுங்கள் நண்பா, என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க?
சக்கரை சக்கரை ஹலோ, ஒரு லைக் பண்ணுங்கள், கொஞ்சோண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வரீங்க பார்க்குறீங்க போயிடுங்க. பொம்பளை இருந்தால் தான் பார்ப்பீங்களா? சொல்லுங்கள். ஒரு ஹாய், ஒரு ஹலோ. எங்கேருந்து பண்ணுறேன், என்ன பண்ணுறேன்? உன் செல்லு பாரு, உன் செல்லுக்கு பார்த்தா நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க.
என்னது ஏன் சேனல் பார்த்தா நிறைய பேர் பார்க்குறாங்களா?
ஆ ஆ குர்ரா பார்த்துக்கிறேன் குர்ரா.
மக்கள் மசாலா நட்டுக்கல்லிட செல்லு. மக்கள் மசாலா நட்டுக்கல்லிட செல்லு.
சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள் நண்பா. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? நான் சென்னையிலேருந்து பார்த்துட்ருக்கேன் உங்களை. நீங்கள் என்ன எங்கேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள்.
என்ன வெறும் ஹாய் இன்னும் அனுப்பிச்சிட்டுங்க, கொஞ்சம் தமிழில் அனுப்பிச்சிடுங்க. எனக்கு தமிழ் தான் தெரியும். I don't know English, I speaking Tamil. Message பண்ணுங்கள், கொஞ்சம் அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் அழுத்துங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நாலாயிரம் ஹவர்ஸ் எனக்கு வரணும் வாட்ச் ஹவர்ஸு. அது வரையும் உங்களை போட்டு சித்ரா பண்ணுறது. அதுக்கப்புறம் என் ட்ராக் நான் மாற்றிப்பேன். ஹலோ நண்பா, என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணுங்களேன் ப்ளீஸ். கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மாற்றிப்போம். யூடியூப்பில் இப்போ தான் கொஞ்சம் பயணிக்கிறோம். அதனால் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோங்க. சில மூவிஸில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன், வாய்ப்புகள் எதுவும் பெருசாக கிடைக்கல. ஸோ அதனால தான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன், ஒரு குறும்படம். அது பண்ணி இதே சேனலில் தான் உங்களுக்கு வந்து போட போகிறேன். பார்க்குறீங்க, எதுவும் ஒரு ஹாய் ஹலோ எதுவும் பண்ணவே இல்லை. நீங்கள் மெசேஜ் லைக் பண்ணக்கூட இல்லை. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஹலோ, லைக் பண்ண நண்பா, லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருக்கேன், நல்ல கதை ஒன்று வச்சுருக்கிறேன். அந்த கதை நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சின்ன வயசில் ஒரு லவ்வர்ஸ் கதை தான் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலேஜில் வந்து லவ் பண்ணுறாங்க, ஸ்கூல் லைஃப்பில் லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. யாரும் வேறு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் அந்த மாரி. ஸோ இவங்க வேறு ஜா வேறு ஒரு ஜேர்னியில் வாழ்கிறாங்க, அவங்க ஒரு வேறு ஒரு ஜேர்னியில் வாழ்கிறாங்க. இப்போ இந்த லவ் பண்ணவன் வந்து வேறு ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போயிட்டீங்க, கதை சொல்கிறேன் ஃபுல்லாக கேட்காம போகிறீங்க. என் கூட இருக்கலாம் சொன்னாங்க கதைலாம் சொல்லக்கூடாதுன்ட்டு. நான் கதை சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த கதை தான் வந்து அடுத்தது ஒரு குறும்படமாக எடுக்க போகிறேன். நடிக்கிறதுக்கு உங்களுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. என்னோடய வாட்ஸ்அப் நம்பரெல்லாம் கொஞ்சம் கொடுப்பேன். இந்த படம் அந்த ஒரு அரை ஹவர் ஒரு ஒரு அரை ஹவர் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த ஒரு அந்த குறும்படம் இருக்கும். அது நான் டைரக்ஷன் பண்ண போகிறேன் கொஞ்ச நாளில். ஸ்கிரிப்டே தான். ஒரு லவர்ஸ் சேராமல் பிரிஞ்சிடுறாங்க. சில வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்றாங்க. ஆனால் அந்த லவர்ஸுக்குள்ளே வந்து அந்த பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கு கல்யாணம் ஆகலை. இடையில பாதிக்கப்பட்டவன் எவன்? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணான். அதுதான் கதை. எடுக்க போகிறோம், ஒரு அரை ஊரில் எடுக்கிறது மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா செலவு கொஞ்சம் ஆகும். அதுக்கு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் கதை சொல்கிறேன்னா கொஞ்சம் லைக் பண்ணலாம்ல நீங்கள்? லைக் பண்ணல, ஒரு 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 ஹாய் கூட அனுப்பிச்சிடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ஹாய் அனுப்பிச்சிடலாம். உங்கள் பேர் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். பார்த்துட்ருக்கீங்க சும்மா. நண்பா சொல்லுங்கள். சென்னையில் தான் வந்து இன்னும் ஒரு ஒரு மூணு மாதம் ஆகும் ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு. சென்னையில் ஷூட் பண்ண போகிறோம். என் வாட்ஸ்அப் நம்பரை போடுவேன். நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் நீங்கள் வரலாம்.
யார் பார்த்துட்டு இருக்கீங்க? கொஞ்சமாச்சும் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். சரி, பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்க. லைவில் போயிட்டுருக்குல்ல, லைக் பண்ணுங்கள். ஹலோ.